வணக்கம் என்று வியாழக்கிழமை முருகனின் பாடி அருளை பெறுவோம் அறுபடை வீடு கொண்ட திருமுருகா திருமுருகாற்று படை தனியிலே வரும் முருகா அறுபடை வீடு கொண்ட திருமுருகா பாட்டுடை தலைவன் என்று உன்னை வைத்தேன் பாட்டுடை தலைவன் என்று உன்னை வைத்தேன் உன்னை பாடி தொழுவதற்கே என்னை வைத்தேன் முருகா அறுபடை வீடு கொண்ட திருமுருகா திருமுருகாற்று படை தனியிலே முருகா அறுபடை வீடு கொண்ட திருமுருகா வேண்டிய மாம்பழத்தை கணபதிக்கு அந்த வெள்ளி பனித்தலைய கொடுத்ததற்கு வேண்டிய மாம்பழத்தை கணபதிக்கு அந்த வெள்ளி பனித்தலைய கொடுத்ததற்கு ஆண்டியின் கோலமுற்று மலைமீது அமர்ந்த பழனி ஒரு படை வீடு அறுபடை வீடு கொண்ட திருமுருக திருமுருகாற்று படை தனியிலே வரும் முருகா முருகா அறுபடை வீடு கொண்ட திருமுருகா ஒரு பெரும் தத்துவத்தின் சாரெடுத்து நல்ல ஓமினும் மந்திரத்தின் பொருளுரைத்து ஒரு பெரும் தத்துவத்தின் சாரெடுத்து நல்ல ஓமனும் மந்திரத்தின் பொருளுரைத்து தந்தைக்கு உபதேசம் செய்த மலை தந்தைக்கு உபதேசம் செய்த மலை தமிழ் திருநாடு கண்ட சுவாமி அறுபடை வீடு கொண்ட திருமுருகா திருமுருகாற்று படை கனிலே வரும் முருகா அறுபடை வீடு கொண்ட திருமுருகா தேவர் படை தலைமை பொறுப்பெடுத்து தோள்கள் தினவெடுத்து சூரன் உடல் கிழித்து தேவர் படை தலைமை பொறுப்பெடுத்து தோள்கள் தினவெடுத்து சூரன் உடல் கிழித்து கோவில் கொண்டே அமர்ந்த ஒரு வீடு கடல் கொஞ்சம் செந்தூரிலுள்ள படை வீடு அறுபடை வீடு கொண்ட திருமுருகா திருமுருகாற்று படைதனிலே வரும் முருகா முருகா அறுபடை வீடு கொண்ட திருமுருகா குருநகை தெய்வானை மலரோடு உந்தன் குலமகளாக வரும் நினைவோடு குருநகை தெய்வானை மலரோடு உந்தன் குலமகளாக வரும் நினைவோடு திருமண கோலம் கொண்ட ஒரு வீடு திருமண கோலம் கொண்ட ஒரு வீடு வண்ண திருப்பரங்குன்றம் என்னும் படை வீடு அறுபடை வீடு கொண்ட திருமுருகா திருமுருகாற்று படை தனியிலே வருமுருகா முருகா அறுபடை வீடு கொண்ட திருமுருகா தேவர் குறை தவிர்த்து சினம் தனிந்து வள்ளி தெ தன்னை மணந்து தேவர் குறை தவிர்த்து சினம் தனிந்து வள்ளி தெள்ளு தமிழ் குரத்தி தனை மணந்து காவல் புரிய என்று அமர்ந்த மலை எங்கள் கண்ணித் தமிழர் திரு தனிகை மலை அறுபடை வீடு கொண்ட திருமுருகா திருமுருகாற்று படைதனிலே வரும் முருகா முருகா அறுபடை வீடு கொண்ட திருமுருகா கள்ளமில்லாமல் வரும் அடியவர்க்கு நல்ல காற்று தந்து கந்தன் கருணை தந்து கள்ளமில்லாமல் வரும் டியவர் நல்ல காட்சி தந்து கந்த கருணை தந்து வள்ளி அமர் சோலை தங்க மயில் விளையாடும் சோலை அறுபடை வீடு கொண்ட திருமுருகா திருமுருகாற்று படைதனிலே வரும் திருமுருகா திருமுருகாற்று படை தனியிலே மறுமுருகா முருகா அறுபடை வீடு கொண்ட திருமுருகா பாடலுக்கெட்டணியிருக்கும் முருகனின் கிட்டட்டும் நன்றி வணக்கம்